ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநாதர்களே போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசிக்கு நல்லா இருக்குங்க, நேரங்காலம் நல்லா இருக்குது, கிரக நிலைகள் நல்லா இருக்குது. ராசிக்கு செவ்வாய் வரப்போகிறாரு. வருகிற 15ஆம் தேதி வராரு குருமங்கள யோகத்தில். ராசியில் வந்து செவ்வாய் உட்கார்றாரு, குருமங்கள யோகத்தில் வர்றது நல்ல அமைப்பு தான். ராசிக்கு 2 7 கூடியவன், தன குடும்ப வாக்கு ஸ்தானாபதி, கலசர ஸ்தானாபதி ராசிக்கு வராரு. நல்லா இருக்குது. இப்படி ஒரு நிகழ்வு இதுக்கு முன்னாடி நடந்தது கிடையாது, சரியா? அதனால் துலாம் ராசி நேயர்களை பார்த்து எல்லாரும் பொறாமப்படுவாங்க. ஊரே உங்களை பார்த்து வியந்து போக போகுது. ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் மூக்கு மேலே கையை வச்சு பார்க்க போகிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக குடும்பத்தை நடத்த போகிறீங்க. குடும்பத்தில் பணப்பழக்கம் இருக்கும், பேச்சுவார்த்தை நல்லாயிருக்கும், பழக்க வழக்கம் நல்லாயிருக்கும், நல்லபடியாக பேசுவீங்க, நல்லாயிருக்கும். ஆள் அதிகாரம் ஆளுமையோடு இருப்பீங்க. அதேமாதிரி இணக்கமாகவும் இருப்பீங்க, இணக்கமாக இன்டகிரேஷனோடு இருப்பீங்க. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசியில் வந்து குருமங்கள யோகம் அமைகிறது, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ராசிநாதன் வந்து ராசிக்கு 10ஆம் இடத்துல 11ஆம் இடத்துக்கு வராரு, மிகச்சிறப்பு தான். சுக்கிரன் வர்றதுனால வந்து தொழில் நல்லாயிருக்கும், கர்மம் நல்லாயிருக்கும். சரியா நேயர்களே? தூரதேச அமைப்பில் உள்ள வேலைகள் நல்லாயிருக்கும். கடல் கடந்து வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது நல்ல லாபம் இருக்கும். அரசு தொடர்பாக அரசாங்கத்து மூலியமாக சப்சிடி வாங்கி நிதி உதவி வாங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ சுக்கிரனும் அடுத்தடுத்து நல்ல பலன்கள் வராரு. புதன் உங்கள் ராசிக்கு 9 12 கூடியவன், தூரதேச அமைப்பை கொடுக்குறவர், புகழ் அந்தஸ்தை கொடுக்குறவர். அவர் 12ஆம் இடத்துல மூலத்திரிவனை ஆட்சி பண்ணுறாரு. வெளிநாட்டு யோகம் இருக்கும். வெளிநாட்டுக்கு போகிறவங்க இந்த காலகட்டத்தில் போகலாம். குறிப்பாக ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக மேற்படிப்பு படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு மிக நல்லாயிருக்கும். புதன் ஒரு வித்தியாகாரன் அல்லவா, அதனால் படித்து விட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இப்போதைக்கு கிரக நிலைகள் வந்து நல்லா இருக்குது. செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் நல்ல நிலைமைக்கு வராங்க. புதன் வந்து 9 12 கூடிய 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் தாப்பன் வழியில் செலவுகள் இருக்கும். சரியா? தாப்பன் வழி உறவு முறைகள் இதிலெல்லாம் கொஞ்சம் செலவுகள் இருக்கும், கவனமாக பார்த்துக்கோங்க. பொதுவாக துலாம் ராசி வாழ்க்கையில் அனைத்து சூழ்நிலையிலும் சமநிலையாக இருப்பீங்க, பேலன்ஸாக இருப்பீங்க. இந்த உலகில் அன்பை தவிர வேறு எதுவும் இல்லை, அன்பு தான் பயங்கரமான ஆயுதம்னு நினச்சி எல்லார்கிட்டும் அன்பாக இருப்பீங்க. எந்த ஒரு செயலிலுமே வந்து கெட்டதை பிரித்து நல்லதை மட்டும் பார்ப்பீங்க. அதே போக சில நேரங்களில் முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக தடுமாறுவீங்க. சரியா? முடிவெடுக்கிறதுல தடுமாறுவீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேசுகிறோம். ஏன்னா கிரக நிலைகள் நல்லா இருக்குது, இருப்பினும் சிலருக்கு வந்து வாழ்க்கை சரியில்லை. என்ன சார் செய்யலாம் அப்படின்னா கர்ம பலன் இருக்கும். போன பிறவியில் செய்த சில கர்மாக்கள் இந்த பிறவியில் வந்து தாக்கும். அதனால் சில காரிய தடைகள் இருக்கும். கர்ம பலனை உண்டாக்குறவர் ராகு பகவான், கர்ம பலனுக்கு தடையை கொடுக்குறவர் சனி பகவான். ஸோ இந்த கிரகங்கள் இப்போதைக்கு தங்களுக்குள்ள ஒரு கூட்டணி போட்டு இருக்குது. சரியா? கூட்டணி போட்டு ராசிக்கு 5ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும். ஸோ 5ஆம் இடம் சுபத்துவமானாலுமே ராகு இருக்கிறாரு, கொஞ்சம் அதிர்ஷ்ட குறைவாக தான் இருக்கும். பொதுவாக ஜனன ஜாதகத்தில் 5ஆம் இடம், 4ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடத்துல 11ஆம் இடத்துல ராகு இருக்கலாம். 5ஆம் இடம், 4ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த இடத்துல ராகு இருந்தாருன்னா கொஞ்சம் கர்மத்தை கழிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் பாக்கியம் குறையும், அதிர்ஷ்டம் குறையும்.
பிறருடைய சாபம் இருக்கும். அதனால் பிறருடைய சாபத்திலிருந்து நீங்கள் எப்படி தப்பிக்கலாம், அதுக்கு என்ன செய்யலாம், அதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பலன்களை சொல்கிறேன். சரியா? சாபம் எல்லாத்துக்கும் இருக்கும். அது என்னென்னா, இந்த பிறவிலே சில பேர் சாபம் விட்டுருப்பாங்க. நம்ம யாருக்கோ தெரிஞ்சோ தெரியாமலோ சில காரியங்கள் பண்ணியிருப்போம். நம்ம செய்கிறோமோ இல்லையோ, நம்ம தகப்பனார் செஞ்சுருப்பார், நம்ம தாய் செஞ்சுருப்பாங்க, நம்ம பெற்றோர் செஞ்சுருப்பாங்க, நம்ம தாத்தா பாட்டி செஞ்சுருப்பாங்க. அப்போ வந்து அந்த நேரத்தில் அங்கே இருக்கிறவங்க வந்து வயிறு எரிஞ்சு பேசியிருப்பாங்க, உன் குடும்பம் நல்லா இருக்காது, உன் குடும்பத்துக்கு எதனா சொன்ன ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனுடைய தாக்கம் நமக்கு இருக்கும், அந்த சாபம் நமக்கு இருக்கும். அந்த சாபத்தை எப்படி கலைக்கலாம் அதை நான் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. சின்ன சின்ன விஷயங்களை தான் சொல்லுவேன், பெருசாலாம் சொல்ல மாட்டேன். அதை செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் சாபம் இல்லாமல் நல்லா இருப்பீங்க. சரியா? லாபமாக இருப்பீங்க. சாபம் குறைஞ்சி குடும்பத்தில் காரியங்கள் நல்லபடியாக நடக்கும், தொட்ட காரியம் நடக்கும், காரிய அனுகூலம் இருக்கும், எல்லாத்துலேயும் ஒரு வெற்றி கிடைக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். இப்போ கிரக நிலையில் எடுத்துக்கிட்டோம்னா ராகு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. 5ஆம் இடத்துல வந்து அவர் கொஞ்சம் பௌர்ணமி சந்திரனுடைய இணைவுடன் குரு பார்வை புதன் பார்வையில் இருக்கிறாரு. வருகிற 13ஆம் தேதி வரைக்கும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும், பிள்ளைகளால் ஒரு ஏற்றம் இருக்கும். பட் பிள்ளைகள் விஷயத்தில் சில இடமாற்றத்துக்கு உண்டான அறிகுறிகள்லாம் தென்படும். பிள்ளைகள் உங்களை விட்டு போகிற மாதிரி, இல்லைன்னா பிள்ளைகளை விட்டு நீங்கள் பிரிகிற மாதிரி சில அமைப்புகள்லாம் இருக்கும். பட் அது நல்லதுக்காக தான் இருக்கும். அவங்களுடைய எதிர்காலத்தை நம்பி அவங்க அந்த திட்டங்களை எடுப்பாங்க. அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் போகணும். சரியா நேர்களே? அதுபோல் குரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. குரு வந்து சுயசாரம் எடுத்திருக்கிறாரு. 3 6 கூடையவன் சுயசாரம் எடுத்திருக்கிறாரு. தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. இளைய சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தம்பி தங்கச்சி விஷயத்தில் நல்ல ஒரு பலிதம் இருக்கும். அவங்க வேலை வாய்ப்பு, திருமணம், படிப்பு, அவங்க சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். உத்தியோகம் குறிப்பாக பேங்க் ஸ்டாஃபில் இருக்கிறவங்க, IT department, revenue department, அரசு கருவூலங்கள், அமலாக்கத்துறை, இன்கம் டேக்ஸு, இது மாதிரி சம்மந்தப்பட்டவங்க, பணம் சம்மந்தப்பட்ட நிதி அமைச்சகம், ஃபினான்ஸ் பொசிஷனில் இருக்கிற சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சுருக்கமாக சொன்னால் அரசு கருவூலம், கஜானா சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதில் வேலை பார்க்குறவங்க, அதில் நீங்கள் அதிகாரம் இருந்தாலும் சரி, ஒரு சிப்பந்தியாக இருந்தாலும் சரி, கிளரிக்கல் ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, ஹூவர் மேபி, பட் உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலைமையில் இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசியில் வந்து மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். குரு சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. குருமங்கள யோகம் மிகச்சிறப்பாக இருக்குது. சரியா? சூரியனும் அடுத்து வந்து ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்தாலுமே குருக்கு கேந்திரமாக இருப்பார். ஒரு புதன் கூட சேர்ந்து புதையாத்தி யோகம் ஆட்சி பெற்று புதன் கூட இருப்பார். ஸோ ராசிக்கு 11 கூட நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ஸோ மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், கடக லக்கணம், இந்த லக்கணத்தில் 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். சரி சார், மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படி பார்த்தோம்னா ரிஷப லக்கணம், துலா லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து குடும்பத்தில் ஒரு நல்ல பலன்களை கொடுப்பார். வண்டி வாகன யோகத்தை கொடுப்பார், தொழிலில் நல்ல ஒரு இடத்த கொடுப்பார், லாபத்தை கொடுப்பார். கால்நடை, அப்புறம் வந்து விவசாயம், பயிர் தானியம் இதெல்லாம் நல்லாயிருக்கும். தானிய லாபமெல்லாம் இருக்கும். மில்க் ப்ராடக்ட், பால், மோர், தயிர் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் சம்மந்த பல வேலைகளை நல்லா கொடுப்பார். ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு. கன்னியா லக்கணம் மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? புதன் நல்ல பலன் கொடுப்பார். சுக்கிரனும் வந்து ஒரு தைரிய வீரிய காரியத்தை கொடுப்பார். கன்னியா லக்கணம் மிதுன லக்கணத்தை பிறந்தவங்க நல்லா இருப்பாங்க. குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. வண்டி வாகன யோகம் இருக்கும். உயர்கல்வி படித்தவங்க நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தாய்வழி சிறப்புகள் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழிலும் சிறப்பாக இருக்கும். அப்போ மகர லக்கணம் கும்ப லக்கணம், மகர லக்கணம் கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும், ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. குடும்பத்தில் காசு பணம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி நல்லா இருக்கும். கூட்டு தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும். இணக்கமாக இருப்பீங்க. நண்பர்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். ஸோ இப்படி லக்கண ரீதியாக சில பேருக்கு சில விஷயத்தில் சாதகங்கள் அதிகமாக இருக்கும். சரி சார், துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகத்தை தான் சொல்கிறீங்க, பாதகம் கிடையாதா? பாதகம் இருக்குது. சரியா? பாதகம் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஜனன ஜாதகத்து நடக்கிற தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி கேது திசையோ சுக்கிர திசையோ உங்களுக்கு நடக்கும். சரியா? சூரிய திசையோ சந்திர திசையோ இதெல்லாம் நடக்கும். அந்த தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து சில பலன்கள் மாறுபடும். இப்போதைக்கு வந்து செவ்வாய் திசை வயசானவங்களுக்கு தான் நடக்கும். சரியா? சுவாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை வயசான காலத்தில் வரும். சரியா? செவ்வாய் திசையெல்லாம் வயசான காலத்தில் இருக்கும். ஆனால் செவ்வாய் புத்தி நடக்கிறவங்க நல்லாயிருக்கும். சந்திர திசை வந்து மத்தியம பலனை கொடுக்கும். சூரிய திசைன்னு அலைச்சலோடு சில பலன்களை கொடுக்கும். தூரதேச அமைப்பு அலைச்சல், உத்தியோகத்தில் அலைச்சல், தொழிலில் அலைச்சல், வியாபாரத்தில் அலைச்சல். என்ன சொல்லுவாங்க, ஆடிப்பாடி வேலை செய்தால் அலுப்பு இருக்கான்னு சொன்ன மாதிரி ஆடிப்பாடி வேலை பார்ப்பீங்க, அலைச்சலோட வேலை பார்ப்பீங்க சூரிய திசை நடக்கிறவங்களுக்கு. சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து வருகின்ற ஒரு 2 மாதத்துக்கு மிக சூப்பராக இருக்கும். அரசு வேலை பார்க்குறவங்க, அரசாங்க தொடர்பில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள் இவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க. ஸோ சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு 2 மாதத்துக்கு நல்லாயிருக்கும். ரைட் நேயர்களே, இதெல்லாம் வந்து உங்கள் ஜாதக லக்கண தசாபுத்திக்கு சொல்கிறேன். இதெல்லாம் சொல்கிறேன் சார், ஆனால் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, பிரச்சனை தீர மாட்டேங்கி, கஷ்டப்பட்டுட்ருக்குறோம், அதுக்கு தீர்வு என்ன அப்படி சொல்கிறவங்களுக்கு சில விஷயங்களை சொல்கிறேன். அந்த விஷயத்தை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கர்ம பலன் தீரும், சாபம் தீரும். யாரோ விட்ட சாபம், முன்பெறலோட சாபம்னா தீரும். யாரோ விட்ட சாபம் இப்போது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை தடுக்கும். சரியா? மறைமுகமாக யாரோ விட்ட சாபம், அது யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அதை வந்து தீர்க்கிறதுக்கு ஒரு சுலபமான ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அது ஒருத்தரோட வாழ்க்கையில் சில காரியங்கள் தடைபடுது. சரியா? அது காரணம் வந்து மற்றவங்க விட்ட சாபம் தான். அதை வந்து நம்ம தீர்க்கணும். சரியா? இதை தீர்க்கிறதுனால குடும்பத்தில் சில பிரச்சனைகள் தீரும். சில பேருக்கு குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும், பிள்ளைகளால் பிரச்சனை இருக்கும், உடல்நல முடியாமல் போயிடும். சரியா? குடும்பத்தில் ஒரு அபிவிருத்தி இல்லாமல் இருக்கும், குடும்பத்தில் வந்து ஒரு விருத்தி இல்லாமல் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து என்ன சார் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மற்றவங்க விட்ட சாபமாக இருக்கும், வயிறு எரிஞ்சு விட்ட சாபம். இதை வந்து தீர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, மா இலை எடுத்துக்கணும், 8 இலை எடுத்துக்கணும். அதில் வந்து ஓட்டை இருக்கக்கூடாது, சேதாரம் இல்லாத இலையை எடுத்துக்கணும். 8 இலையை எடுத்துக்கணும். 8 இலையை எடுத்து வச்சுக்கோங்க. அதுபோக தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. தேங்காய் துருவி அதில் வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, தூள் சர்க்கரை போட்டு கலந்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் வீட்டில் குலசாமி படம் இருக்கும். குலசாமி படத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி இந்த 8 இலையை வச்சுருங்க. 8 மாவிலையை வச்சுக்கிட்டு அது மேலே அந்த தேங்காய் துருவல் சர்க்கரை அந்த நெய்வேத்தியமாக வச்சுருங்க. ஒவ்வொரு ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருங்க. ஒரு அரை தேங்காய் துருவினா கூட போதும். அது உள்ளே வர்ற அந்த தேங்காய் துகள்களை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் சர்க்கரை கலந்துக்கிட்டு அந்த 8 இலையை மேலே வைக்கணும். சரியா? இதில் வந்து 8 இலையை வந்து எப்படி வைக்கணும்னா, குலதெய்வம் படத்தை வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு வாழை இலையை விரிச்சுக்கிட்டு வாழை இலை முறைப்படி விரிக்கணும். வாழை இலை விரிக்கும் போது அது ஒரு சாஸ்திரம் இருக்குது. சரியா? வாழை இலை நுனி வந்து சாமிக்கு வந்து வலது பக்கம் இருக்கணும், இது இடது பக்கம் இருக்கணும். அது நம்ம சாப்பிடும்போது எப்படி போடுவோமோ அதே மாதிரி தான் சாமிக்கு போடணும். ஏன்னா சாமிக்கும் நைவேத்தியம் படைக்கும்போது ஒரு முறைப்படி செய்யணும். ஸோ அந்த 8 இலையை வச்சுக்கிட்டு அந்த 8 இலையை மேலே அந்த தேங்காய் துருவல் கலந்த அந்த சர்க்கரை நைவேத்தியத்தை அப்படியே வைங்க. இந்த நைவேத்தியத்தை வைக்கும்போது வந்து குலதெய்வத்தை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க, நிவர்த்தி ஆக வேண்டும் நினச்சிக்கோங்க. சரியா? அந்த நைவேத்தியம் முடிஞ்ச பின்னாடி அதை வந்து நீங்கள் பசுமாட்டு கொடுத்துடலாம். நீங்கள் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, பசுமாட்டு கொடுத்துடலாம். அதே நேரத்தில் வந்து நுனி இலை வந்து நம்மளை பார்த்து இருக்கணும், காம்பு வந்து சாமியை பார்த்துருக்கணும். மா இலையில் வந்து காம்பு இருக்கும், அடி நுனி இருக்கும். இதில் காம்பு வந்து சாமியை பார்த்துருக்கணும், நுனி வந்து நம்மளை பார்த்து இருக்கணும். அப்போ நீங்கள் எப்படி வைக்கணும்? அப்படியே ஒரு வெர்டிக்கலாக வைக்கணும். வெர்டிக்கலாக 8 இலையை அப்படியே வச்சுட்டு அது மேலே ஸ்பூனில் அந்த தேங்காய் துருவல், சக்கரை கலந்த தேங்காய் துருவலை வச்சுட்டு தெய்வத்தை கும்பிடுங்க. குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. ஏன்னா குலதெய்வம் தான் வந்து நமக்கு வந்து பரம்பரை பரம்பரையாக குடும்பத்தை காக்கும். நம்ம அப்பா, தாத்தா, தாத்தாவோடைய அப்பா, இப்படி பரம்பரையாக வர்றது. ஸோ யாரோ விட்ட சாபம் நம்ம முன்னோர்கள் பிறவியில், முன்பிறவியில், சாரி முன்பிறவின்னு சொல்ல முடியாது, நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் அவங்க விட்ட சாபம் வந்து அவங்க வம்சத்தை பாதிக்கும், அந்த அவங்க வம்சத்தில் வருகிறவங்கள பாதிக்கும். அதனால் அது தீரணும்னா நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள், நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. இதை வந்து யார் வேணாலும் வீட்டில் செய்யலாம். சரியா? இதை வந்து அங்கே போய் செய்யணும் இங்கே போய் செய்யணும் கிடையாது, வீட்டில் செய்யலாம். சரியா நேயர்களே? இது என்றைக்கு சார் செய்யணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதை வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு செய்யணும். சரியா? தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும், சாப விமோச்சனம் கிடைக்கும். 8 தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இதை செய்யணும். சரியா? ஒவ்வொரு அஷ்டமி அன்னைக்கும் 8 மாவிலை எடுத்துகிட்டு வந்து அதை நான் சொன்ன மாதிரி செஞ்சு 8 மாதம் வருகிற 8 மாதம் செய்யணும். 8 மாதம் 8 தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு செய்யணும். கட்டாயம் அந்த சாபம் குறையும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், தீராத பிரச்சனையெல்லாம் தீரும். சரியா? குடும்பத்தில் இருக்கிற எதிர்ப்பு சக்தியெல்லாம் போயிடும், எதிர்வினையெல்லாம் போயிடும். யாருனாச்சும் செஞ்சுருந்தாங்க, ஏதோ ஒன்று செஞ்சுருந்தாங்க, பில்லி சூனியம் ஏதோ ஒன்று செஞ்சுருந்தாங்க, குடும்பத்துக்கு ஆகாமல் இருக்குன்னா அதெல்லாம் சரியாக போய் நல்ல நிலைக்கு வரும். அதுபோக வந்து மேற்கொண்டு என்ன சார் செய்யலாம் அப்படின்னா இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, அதையே சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. ஏன்னா இங்கே பொறுமை தான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா வீடியோ முழுமையாக கேட்குறது கிடையாது, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆமாம் இருந்தாலும் ஏதோ சொல்கிறான்னு. இதெல்லாம் வந்து நடைமுறையில் சாத்தப்படுறதா சொல்கிறேன். ராசி பலன்கள் கேட்குறது வேறு, கிரக நிலைகள் வேறு. சில விஷயங்கள் நமக்கு மேலே இருக்கும், அதை நீங்கள் நம்ம கண்முனையாக பார்த்துக்கணும். அடுத்து வந்து நீங்கள் இந்த மாவிலையிலையும் செய்யலாம். அடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நாட்டு மருந்து கடை இருக்குது பார்த்தீங்களா, நாட்டு மருந்து கடையில் போய் சில பொருட்கள் வாங்கணும். அந்த பொருட்களை வாங்கி தலையில் வச்சு குளிச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது என்ன பொருள் சார் அப்படின்னா அதை சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. அருகம்புல் வந்து வீட்டுக்கு முன்னாடியே இருக்கும். சரியா? அருகம்புல்லை வந்து தலையில் வச்சு தலைக்கு தண்ணி ஊற்றி குளிக்கலாம், தினமும் குடிக்கலாம். தலையில் வச்சுக்கணும், ரெண்டு இலையை ரெண்டு அருகம்புல்லை வச்சுக்கிட்டு விக்னேஸ்வரர் நமகன்னு சொல்லிட்டு தலையில் குளிக்கலாம். அல்லது நாட்டு மருந்து கடையில் ஆவாரம்பூ பொடி இருக்கும், அதை வாங்கி ஒரு ஸ்பூன் எடுத்து தலையில் வச்சு தலையை சேர்த்து குடிச்சிக்கலாம். ஆவாரம்பூ பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வந்து மாதம் ஒரு முறையோ அல்லது 2 முறையோ செஞ்சிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கண்ணுக்கு தெரிஞ்ச தோஷமாக இருந்தாலும் சரி, தெரியாத தோஷமாக இருந்தாலும் சரி, கட்டாயம் சரியாயிரும். அதுபோக பௌர்ணமி அன்றைக்கும் இதை செய்யலாம் நீங்கள். சரியா? பௌர்ணமி அன்னைக்கு செய்கிறது மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பௌர்ணமி அன்னைக்கு சூரிய சந்திரர்கள் வலிமையோடு இருக்கிறனால தொடர்ந்து நல்லபடியாக இருக்கும். ஸோ தொடர்ந்து ஒரு 13 11 பௌர்ணமி 11 பௌர்ணமி அன்னைக்கு அந்த ஆவாரம்பூ பொடியை எடுத்து தலையில் வச்சு தேய்ச்சி குளிச்சிங்கன்னா சாப விமோச்சனம் ஆகும். எதனாச்சும் சபித்திருந்தாங்க, மற்றவங்க இது பண்ணியிருந்தாங்க, வாக்கு விட்டுருந்தாங்க, எல்லாமே சரியாக போயிடும். சரியா நேர்களே? இது வந்து குடும்பத்தில் வந்து இருக்கிற விபரீத சில விளைவுகள் காலி பண்ணி விட்டுரும். குடும்பம் எக்காரம் முன்னிட்டு நல்லபடியாக இருக்கும். சரியா நேர்களே? இதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரெண்டு விஷயந்தான், ஒன்று அருகம்புல் அல்லது வந்து ஆவாரம்பூ. இதை வந்து பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வந்து தலையில் வச்சு கும்பிடலாம், தலையில் வச்சு குளிக்கலாம். சரியா? இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து இன்னொரு பரிகாரத்தை சொல்லிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன். நிறைய பேருக்கு வந்து தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும், நோய் நொடி இருக்கும் வாழ்க்கையில். நோயற்ற வாழ்வே குறையற்ற சொல்லணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, சிரஞ்சீவியாக வாழ்ந்தவங்க இருக்கிறவங்களுடைய நாமத்தை சொல்லணும். சிரஞ்சீவியாக எத்தனை பேர் இருக்கிறாங்க? இப்போ சிரஞ்சீவியாக வந்து 7 பேர் இருக்கிறாங்க. 7 பேர் வந்து சிரஞ்சீவியாக வாழ்கிறாங்க, அந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆஞ்சநேயர், பரசுராமர், பக்த மார்க்கண்டேயர், வியாத வியாசகர், மாபலி சக்கரவர்த்தி, அஸ்வத்தம்மா, விபூஷணன். இந்த 7 பேருமே வந்து சிரஞ்சீவியாக இன்னமும் இருக்கிறாங்க. இவங்க 7 பேருடைய மந்திரத்தை சொல்லணும். இவங்க 7 பேருமே வந்து நவக்கிரகங்களில் 7 கிரகங்கள், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இந்த 5 கிரகங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க வராங்க. ஸோ ஜனன ஜாதகத்தில் இந்த தோஷம் இருக்கிறவங்க இந்த 5 பேர் கும்பிடலாம். இந்த 5 சிரஞ்சீவிகளை நாமத்தை சொல்லலாம். எப்போ சார் சொல்லணும்னா காலையில் சொல்லலாம். காலையில் பூஜை அறையில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, செப்பு பாத்திரம் இருக்குல்ல, பூஜை அறையில் இருக்கும் செப்பு பாத்திரம், அந்த பஞ்சாட்சரத்தில் செப்பு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றிருங்க. ஒரே ஒரு அருகம்புல்லை எடுத்துகிட்டு அதை ஒரு 3 4 கிள்ளி அதில் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் விக்னேஸ்வர, ஓம் ஆஞ்சநேயா நமக, ஓம் பரசுராமா நமக, ஓம் பக்த மார்க்கண்டேயா நமக, ஓம் வேத வியாசரே நமக, ஓம் மகாபலி சக்கரவர்த்தி நமக, ஓம் அஸ்வத்தமா நமக, ஓம் விபீஷணா நமக. இதை 7 பேர் நாமத்தை சொல்லிவிட்டு சாமியை கும்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிருங்க. அருகம்புல்லையும் சாப்பிட்ருங்க, ஒன்றும் செய்யாது. அருகம்புல்லை சாப்பிட்றதுனால ஒன்றும் கிடையாது, நல்ல அருமருந்து அருகம்புல். இதை தொடர்ந்து ஒரு 11 வாரம் செய்யுங்க. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நாள்பட்டு வியாதியில் இருக்குங்க எந்திரிச்சு உட்காந்துக்கிருவீங்க. ஆயுள் கூடும், குறைஞ்சது ஒரு 90 வயசு வரைக்கும் வாழலாம். சரியா? ஏன்னா இவங்கெல்லாம் சிரஞ்சீவியாக இருந்தவங்க. இந்த சிரஞ்சீவியோட மந்திரத்தை, அந்த 7 பேருடைய மந்திரத்தையும் சொல்லி அந்த ஜலத்தில் அவங்களுடைய நாமத்தை சொல்லி அந்த ஜலத்தை குடித்தோம்னா உடம்புல இருக்கிற தீராத வினையெல்லாம் தீர்ந்துடும். எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அது அந்த நோய் குணமாயிரும். வீட்டிலே செய்யலாம். சரியா நேயர்களே, வீட்டிலே செய்யலாம். யாருடைய தேவையும் தேவையில்லை. ஒரு செப்பு பாத்திரம், சின்ன கண்டி, அதில் சுத்தமான தண்ணியையும் போட்டு அருகம்புல்லை போட்டு இந்த வேலையை செய்யுங்க. கும்பிட்றதுக்கு முன்னாடி விநாயகரோட கணபதி காயத்ரி மந்திரத்தை சொல்லிடுங்க. ஏன்னா அருகம்புல் போடுறதுனால விநாயகரோட மந்திரத்தை சொல்லலாம். ஓம் சிவமயம் அருள்மிகு கற்ப உணதுணை கணபதி காத்திரி ஓம் ஏகதந்தா வித்மகி வக்கரதுண்டா தீமகி தந்தோ மந்த பரஸ்வதியாத் மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் கிளீலம் கணபதியா நமக. இதை போட்டுட்டிங்கன்னா 100 வருஷத்துக்கு செல்வத்தின் மேல் செல்வம் பெற்று நல்லபடியாக வாழுவீங்க. கோடி கணக்கில் பணம் வரும். சரியா? கோடி கணக்கில் பணம் வருதோ இல்லையோ, ஆயிரக்கணக்கில் வரும். குடும்பத்தில் இருக்க வறுமை தீரும். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். முதல் தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். மனதாலும் உடலாலும் நல்லா இருப்பீங்க. நல்ல வேலைக்கு போவீங்க, நல்ல தொழிலை பார்ப்பீங்க, நல்ல வியாபாரத்தை பார்ப்பீங்க. நம்ம எப்போ நல்ல மனநிலையிலும் சரி, நல்ல உடம்புலையும் சரி, உடலாலும் மனதாலும் நல்ல நிலைமையில் இருக்கோமோ எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக சீராக செய்வோம். ஒரு காரியத்தை சிறப்பாக சீராக செய்யும்போது அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும், வெற்றி அடையும். வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அதுக்கு லாபத்தை கொடுக்கும். இவ்வளோதாங்க. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வெற்றி அடைய ஒரு தாரக மந்திரங்கள். சரியா? இறை வழிபாடுகள், வேத ஜோதிடத்தில் உள்ள சில பகுப்பாய்வுகள். சரியா? பகுப்பாய்வுகள் என்ன, அதில் நிறைய இருக்குது. அதில் நமக்கு தெரிஞ்சதை ஈஸியாக இருக்கிறத எடுத்து செஞ்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இதையும் நீங்கள் செய்யலாம். இதில் வந்து ஆஞ்சநேயர் சனிபகவான் உடைய அம்சமாக பார்க்கப்படுகிறார். ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் கெட்டு போனவங்க ஆஞ்சநேயரை சொல்கிறதுனால ஆயுள் கூடும், சனி தோஷம் தீரும், காரிய அடக்கலம், காரிய தடை தீரும். நீங்கள் ஒரு சோம்பேறியாக இருக்கிறீங்க, கொஞ்சம் அசால்ட்டுத்தனமாக இருக்கிறீங்க, எதையும் விட்டு கொடுக்குறீங்க, இன்றைக்குள்ள வேலையை நாளைக்கு பார்க்குறீங்க அப்படின்னு நினைக்கிறவங்க ஆஞ்சநேயரை சொன்னீங்கன்னா அனைத்தும் தீரும். அந்த அருகம்புலுக்கும் ஆஞ்சநேயருக்கும் அந்த ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஏன்னா விநாயகர், சனி பகவான், ஆஞ்சநேயர் இவங்கெல்லாம் ஒரு நண்பர்கள். அடுத்து வந்து பரசுராமர். பரசுராமர் வந்து ஒரு குரு, தேவகுரு பிரகஸ்பதி. அவர் வந்து ஒரு பெரிய தபசி. இன்னும் அவர் வந்து சிரஞ்சீவியாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவரோட பெருமாளுடைய அம்சம், பெருமாளுடைய 5வது அவதாரம். ஸோ பரசுராமர் ஒரு பெரிய தேவரிசி. அவர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு படிப்பை கொடுப்பார், ஒரு மந்திரத்தை கொடுப்பார். புதனுடைய அம்சமாக பார்க்கப்படுகிறார். அதனால் வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க, சிஸ்டர் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, கல்வி கற்றவர்கள், கல்வி அறக்கட்டளை வச்சுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பரசுராமரை வணங்குறதுனால அதில் ஒரு நல்ல ஒரு மேன்மை கிடைக்கும். இதெல்லாம் வீட்டில் வச்சு கும்பிடலாம். போட்டாலாம் தேவையில்லை, மந்திரத்தை சொன்னால் போதும். நான் சொல்லியிருக்கிறேன்ல, அந்த மந்திரத்தை சொன்னால் போதும். இந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் வீடியோவில் என்க்ளோஸ் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க கேளுங்க. வாட்ஸ்அப்பில் 8807457629 இந்த நம்பர் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் அனுப்பிவிடுவேன். அடுத்து வந்து பக்த மார்க்கண்டேயர். பக்த மார்க்கண்டேயர் வந்து 18 வயசுலேயே சிவனுடைய அருளை பெற்றவர், என்றும் 16ஆக இருக்கிறவர். சரியா? ஸோ அந்த பக்த மார்க்கண்டேயரை கும்பிட்டிங்கன்னா நீங்கள் வாழ்நாள் முழுக்க இளமையாக இருப்பீங்க. சரியா? உங்களுக்கு வந்து முதிர்ச்சியே வராது. என்றும் 16 கூட இளமையுடன் மார்க்கண்டேயனாக இருப்பீங்க. சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் பெற்று நல்லா இருப்பீங்க. ஸோ மார்க்கண்டேயரை கும்பிடுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து வேத வியாசகர். வேத வியாசகர் வந்து குரு பகவானுடைய அனுக்கிரகம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு கெட்டு போயிருக்கிறாரு. பொதுவாக துலாம் ராசிக்கு வந்து குரு அனுக்கிரகம் பண்ண மாட்டார். 3 6 கூடையவன். அவர் நல்ல இடங்களில் இல்லை, 2 3 7 8 12 இருந்தாருன்னா அந்த அளவுக்கு புத்திர பாக்கியத்து விஷயத்தில் பிரச்சனை கொடுப்பார். ஏன்னா குருனாலே புத்திரகாரகன் தனகாரகன் தான். அதனால் பண விஷயத்தில் சில பிரச்சனை இருக்கும், பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் தீரணும்னா நீங்கள் வந்து வேத வியாசகர் அந்த நாமத்தை சொல்லணும். அந்த ஏழு சிரஞ்சீவிகள், இவங்கெல்லாம் சிரஞ்சீவியாக இருக்கிறவங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தனித்துவம் இருக்குது, மகத்துவம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு கிரகத்தோட ஒத்து போகிறாங்க. சரியா நேயர்களே? ஸோ நம்ம வழிபாடு பண்ணும்போது அதனுடைய பலன் நமக்கு வந்துடும். ஸோ வேத வியாசரை நீங்கள் மனசில் நினச்சி அவர் நாமத்தை சொன்னீங்கன்னா குருவுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அடுத்து வந்து ஐந்தாவதாக வரவர் யார்? ஐந்தாவதாக வரவர் வந்து வியாத வியாசகர். ஐந்தாவது மாபலி சக்கரவர்த்தி. எஸ், மாபலி சக்கரவர்த்தி வந்து ஒரு அரக்கன். அவர் வந்து ஒரு அசுர குலத்தை பிறந்தவர். சுக்கராச்சாரியரை தலைமையாக கொண்டவர். சுக்கராச்சாரியர் தலைமையில் உள்ள ஒரு அரக்கன். அவர் வந்து யாகம் பண்ணார். அஸ்வத்தம யாகம் நடத்தி நிறைய பலங்களை கொடுத்தாரு. பாதாளத்தில் வாழ்கிறார் அவர். சிரஞ்சீவே இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறார் பாதாள லோகத்தில். அவர் நினைவாக தான் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஓணம் பண்டிகைக்கும் மாபலி சக்கரவர்த்திக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அந்த கதைக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். மாபலி சக்கரவர்த்தியை கும்பிட்டிங்கன்னா சுக்கிரனோட அணுக்கம் கிடைக்கும், உங்கள் ராசினாவோட அணுக்கம் கிடைக்கும். ராசிக்கு 1 8 கூடியவன். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், ஆயுள் விருத்தி இருக்கும், எதிர்பாராத பணம் வரும், திடீர் அதிர்ஷ்டம் வரும், வெளிநாட்டு வெளிமாநில யோகம் கொடுக்கும். ஸோ நல்ல அமைப்பை கொடுப்பார். சுக்கிரன் சொகுசுவாளிக்கு சொந்தக்காரன். சரியா? நாடகம், ஆடல் பாடல், இயல் இசை, திரைப்படம், சின்னத்திரை எல்லாத்துலேயும் வந்து நல்ல ஒரு சக்ஸஸை கொடுப்பார். ஸோ மாபலி சக்கரவர்த்தி நாமத்தை சொல்கிறதுனால சுக்கிரனோட அணுக்கத்தை பெறலாம். அடுத்து வந்து அஸ்வத்தமா. அஸ்வத்தமா வந்து மகாபாரதத்தில் துரோணாச்சாரியாரோட மகன். அவருக்கு வந்து தலையில் கண் இருக்கும், நெத்தியில். ஸோ அவன் வந்து செவ்வாயோட அனுக்கிரகமாக பார்க்கப்படுகிறார். வீர தூர சூரன். ஸோ அவரை கும்பிட்றதுனால செவ்வாயோட அனுக்கிரகம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 2 7 குடைவன். குடும்பம் நல்லாயிருக்கும், திருமண தடை நீங்கும், திருமணமாகர்களுக்கு திருமணம் நடக்கும். ஆள் தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. தொட்ட காரியம் ஜெயிக்கும். தொட்டதெல்லாம் ஜெயம் ஜெயம் ஜெயம். ஸோ வெற்றியை தவிர வேறு வார்த்தை இல்லைன்னு சொல்கிற மாதிரி அஸ்வத்துவ நாமத்தையும் நீங்கள் சொல்லலாம். இவங்கெல்லாம் சிரஞ்சீவாக இருந்தவங்க. அடுத்து விபூஷணன். விபூஷணன் யார் சார் அப்படின்னா, விபூஷணன் வந்து ஒரு சந்திரனை அனுக்கிரகமாக கொண்டவன். சரியா? சந்திரனோட அனுக்கிரகம் கிடைக்கும். ஸோ சந்திரன் கெட்டு போனவர்களுக்கு, ராசியில் சந்திரன் கெட்டு போனவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படி 7 கிரகங்களுக்குமே 7 பேர் வந்து காரணமாக இருக்கிறாங்க. இதில் வந்து மார்க்கண்டேயன் வந்து சூரியனோட தான் பார்க்கப்படுகிறார். சரியா? மார்க்கண்டேயன் வந்து சூரியனுக்கு, விபூஷணன் வந்து சந்திரனுக்கு, பரசுராமர் புதனுக்கு, வியாத வியாசகர் குரு பகவானுக்கு, மாபலி சக்கரவர்த்தி சுக்கிரனுக்கு, ஆஞ்சநேயர் வந்து சனி பகவானுக்கு. சரியா? எல்லாத்தையும் சொல்லிட்டேன். சூரியன், சந்திரன், செவ்வாய் வந்து அஸ்வத்தமாக்கு. சரியா? ராகு கேதுகளை இட்டீங்களே சார் அப்படின்னா ராகு கேதுகளுக்கு தான் விநாயகர் மந்திரத்தை சொல்ல சொல்கிறேன். சரியா? ஏன்னா சர்ப்ப விநாயகரை எடுத்தோடனே நீங்கள் கும்பிட்டுட்டீங்கன்னா ராகு கேதுகள் வந்து தோஷத்தை நிவர்த்திடுவாங்க. ஸோ ராகு கேதுகள் தோஷம் இருக்கிறவங்க வந்து விநாயகர் கும்பிடு தான் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? ஸோ காரணம் இல்லாத காரியம் எதுவுமே இல்லை. துலாம் ராசி நேயர்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். இதை கரெக்டாக செய்யுங்க. தினமும் செய்யலாம். சரியா? தினம் எனக்கு டைம் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்க இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த 7 பேருடைய நாமத்தை சொல்லிவிட்டு தூங்குங்க. தூங்கி நெத்தியில் விபூதியை பூசிட்டு தூங்குனீங்கன்னா நல்லா இருக்கும். நோய் நொடி இல்லாமல் இருப்பீங்க. தீர்க்காயிலுடன் தேகாரத்தோடு இருப்பீங்க. சரியா? 16 பெற்று பெருவாறு வாழ்வீங்க. பல வகையில் பல வரும். சரியா? 16 வகை செல்வத்தை பெற்று பெருவாழ்வு வாழ்வீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லா மேலே இறைவன் துலாமராசி நேயர்களுக்கு, சுவாதி, சித்திரை, விசாக நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பான். அனைத்து வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்து வளம் பெறுக. சாபம் நீங்குகிறது, 16 வகை செல்வம் பெறுகிறது. சாபத்தை நீக்கி 16 வகை பேரை பெற்று நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.